அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவாக நாம் காண இருக்கும் தலைப்பு துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 எப்படி இருக்கும். துலாம் ராசி சமூகத்தோட நல்லா ஒத்து போகிற ராசி, அதே போல் நல்ல நண்பர்கள் வட்டாரத்தை வச்சிருக்கிற ஒரு அற்புதமான ராசி, வியாபார ராசி. ஏன்னா தெராசு அந்த ராசியோட சின்னமாக இருக்கிறதுனால வியாபார சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான ராசி. சனி பகவான் உச்சம் பெறுற ராசி, சுக்கிரனின் ஆட்சி மற்றும் மூலத்திரிகோண பலம் பெற்ற அற்புதமான யோக ராசி துலா ராசி. சரிங்களா? துலா ராசிக்காரவங்களுக்கு சமூகத்தோட நல்லா ஒத்து போகக்கூடிய நல்ல தன்மையும் நண்பர்கள் வட்டாரங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது ஒரு பொது விதி. சரிங்களா? துலா ராசிக்காரவங்க ரொம்ப சிறப்பாக நல்ல தன்மையோட சிறப்பாக வாழ்வாங்க அப்படிங்கிறது ஒரு பொது விதி. சரிங்களா? இப்போ துலா ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2024 எப்படி இருக்கும்? 2022 23 அக்டோபர் வரையும் ராகு கேதுவோட ஆதிக்கத்தில் அவங்க இருந்தாங்க. இந்த குரு பார்வை இருந்தாலுமே அவங்க அவ்வளோ சிறப்பாக வந்து இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா குருவை வந்து சனி பார்த்துருப்பார். ஏன்னா சனி கும்பத்தில் இருந்தார். ஸோ குருவை சனி பார்த்து குரு கெட்டு போயிருப்பார் அங்கே. ஸோ என்னதான் ராசியை குரு பார்த்தாலுமே குரு பலமாகி பார்க்கணும் இல்லையா? குருவை சனி பார்த்து அந்த குரு கெட்டு போய் பார்க்கும்போது அந்த பார்வை அவ்வளவு சிறப்பாக இல்லை. பலன்கள் ஓப்பனாக சொல்லணும்னா அவ்வளோ நல்லா இல்லைங்கய்யா. சரிங்களா? ஒரு 1.5 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு அவ்வளவு சிறப்பாக பலன்கள் இல்லை. இப்போ மத்தியம பலன் தர்ற நிலையில தான் சனி பகவானும் இருக்கார். ஏன்னா குரு பெயர்ச்சி பலன் சொல்லும் போதே சனி பகவானை பற்றி பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா பொதுவாக நம்ம பலன் சொல்லும்போது வெறும் குருவை மட்டும் எடுத்து சொல்கிறத விட இதர கிரகங்களோட நிலையும் வச்சு சொல்லும்போது தான் பலன்கள் தெள்ள தெளிவாக இருக்கும். சரிங்களா? அப்போ துளாராசிக்கு வந்து சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறது ஒரு மத்தியமமான பலன் தான். ஏன்னா சனி பகவான் 3, 6, 11 இருந்தால் மட்டும்தான் கோச்சாரத்தில் நல்ல பலன் தருவார். சரிங்களா? அப்போ அவர் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கும்போது ஒரு மத்தியம பலன் தான் தருவார். மோசம் கிடையாது, ஆனால் மத்தியம பலன். சரிங்களா? சனி பகவான் மத்தியம பலன் தர நிலையில் இருக்கிறாரு. இப்போ ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 2023 அக்டோபர் மாதம் கடைசி வாரம் ராகு கேது ராசியை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ ராசியில் கேதுவும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த ராகு வெளியேறி, ஏன்னா 6, 12 ராகு கேது போனது ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு அமைப்பு. ஸோ ராகு கேது பயிற்சி அவங்களுக்கு நல்ல பயிற்சியாக அமைஞ்சிருக்கு துலா ராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்தால் கூட ராகு கேது வெளியேறினது நல்லது. சனி மத்தியம பலன் தர நிலையில் இருக்கிறாரு. ஆனாலும் சனி வந்து துலா ராசிக்காரவங்களுக்கு கெடுக்க மாட்டார், நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. சரிங்களா? குரு பகவான் வந்து ராசிநாதன் சுக்கிரனுக்கு ஜென்ம எதிரியாக இருக்கிறதுனால குரு பகவான் இப்போ 8ஆம் இடத்துக்கு போகிறது நல்லது சார் முதல்ல. சரிங்களா? துலா ராசிக்கு ராசிநாதனுக்கு அவர் பகையாக இருக்கிறதுனால அவர் 8ல் மறைகிறது யோகம். சரிங்களா? அட்டமத்தில் குரு இருந்தால் பொதுவாக சொல்லுவாங்க அட்டமத்தில் குரு இருக்கிறது நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. திடீர் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் அல்லது வெளிநாட்டு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள்னு சொல்லி பாசிட்டிவாக தான் சார் இருக்குது துளாராசிக்கு. சரிங்களா? அதனால் நெகட்டிவாக இல்லை. திடீர் யோகங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் அதே நேரத்தில் வெளிநாட்டு யோகத்தையும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். அல்லது வெளிநாட்டில் போய் வேலைக்கு போக போகிறேன், படிக்க போகிறேன், நல்லாயிருக்கும். சரிங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு இந்த அஷ்டமத்து குருவால் பெரிய பாதகம் ஒன்றும் வரப்போகிறதில்ல.
ஏன்னா ராசிநாதனுக்கு அவர் பகையாக இருக்கிறதுனால அவர் மறைகிறது விபரீத ராஜயோகம் என்கின்ற அமைப்பில் அற்புதமான நல்ல பலன்களை இந்த துலா ராசிக்காரவங்களுக்கு கொடுக்க போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ராசிக்கு ரெண்டு பக்கமும் குரு பார்வை விழுக போகுது. அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடமான விருச்சகத்தையும் பார்ப்பார், ராசிக்கு 12ஆம் இடமான கன்னியும் பார்ப்பார், 4ஆம் இடமான மகரத்தையும் பார்ப்பார். ஸோ 12ஆம் இடத்தை குரு பார்த்து அங்கே கேது இருக்கிறதுனால நல்ல நிம்மதியான உறக்கம், நிம்மதியான தூக்கம், நேர நேரத்துக்கு சாப்பாடு, நிம்மதியான தூக்கம்னு சொல்லி இனி வருங்காலங்களில் துலா ராசிக்காரவங்களுக்கு நல்ல பலன்கள் காத்திருக்கு. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நல்ல நிலைக்கு போக போகிறாங்க, நல்லாயிருக்கும். ராசியை குரு பார்த்தா மட்டும் பொருளாதார உயர்வு கிடைக்க போகிறதில்ல சார். ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தாலும் அந்த பலன் கிடைக்கும். ராசியை குரு பார்த்துட்டா மட்டும் யோகம்னு நம்ம சொல்லக்கூடாது. ராசிக்கு 2, 12 எந்த பாவத்தை குரு பார்க்குறாரோ அந்த பாவத்தை விருத்தி பண்ணுவார். சரிங்களா? இயற்கை சூப்பர் இல்லையா, விருத்தி பண்ணுவார். இவர் மறைஞ்சு பார்க்குறது தான் நல்லது துலா ராசிக்கு. அப்போ 2ஐயும் 12ஐயும் பார்க்கும்போது வருமானம் வர்றதும் செலவாவதுமா வந்து சுபகத்திரி யோகத்துக்குள்ளே ராசி சிக்குது. சுபகத்திரி யோகம்ங்கிறது ராசிக்கு முன்னாடி வீட்டையும் ராசிக்கு பின்னாடி வீட்டையும் குரு பார்த்து சுபப்படுத்துறாரு. அப்போ அந்த ராசிக்காரவங்களுக்கு வருமானம் வர்றது, செலவாவது, இந்த பொருளாதார ரீதியாக வந்து ஒரு தேக்கமான நிலை மாறி இப்போ நல்ல பலன்கள் தான் இந்த துலா ராசிக்காரவங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. தொழில் பார்க்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். சரிங்களா? வேலைக்கு போயிட்டு இருக்காங்களா அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். வேலை மாற்றம் ஏற்படும். சரிங்களா? இடமாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம், டிரான்ஸ்ஃபர், இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் துளாராசிக்கு காத்திருக்கு சார். ஸோ இது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் வெளிநாட்டு யோகத்தையும் தரக்கூடிய அற்புதமான பயிற்சியாக தான் இந்த துளாராசிக்கு இருக்குது. இப்போ ஒரு உதாரணமாக வந்து துலா ராசியில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. அவங்க பிறந்த கால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் எந்த கிரகமும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குரு பயிற்சியை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த அட்டமத்து குரு பெருசாக கெடுக்க மாட்டார். ஏன்னா ஏற்கனவே உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து உங்கள் ராசிநாதனுக்கு குரு எதிரி. சரிங்களா? ஏன்னா தேவகுரு வந்து எப்போவுமே அசுரகுருவை பகையாக தான் நினைப்பார், அசுரகுரு தேவகுருவை பகையாக தான் நினைப்பார். சரிங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிநாதனுக்கு குரு ஜென்ம விரோதியாக வர்றதுனால உங்கள் ராசிக்கு 8ல் போகிறது ஒரு சிறப்பு. இதில் உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் ரிஷபத்தை எந்த கிரகமும் பார்க்கல, எந்த கிரகமும் அங்கே இல்லைங்கும் போது இந்த குரு பயிற்சியுடைய பலன்களை வந்து நெகட்டிவாக நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. இது 100% அடித்து சொல்கிறேன். சரிங்களா? இது நிதர்சனமான உண்மை. சரி, இப்போ ரிஷபராசியில் உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள்லாம் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும்? குருவே அங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நல்ல பலன் கிடைக்கும். சுக்கிரன் அங்கே இருக்கிறாரா, நல்ல பலன் கிடைக்கும். சூரியன் அங்கே இருக்கிறாரா, நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாய் அங்கே இருக்கிறாரா, நல்ல பலன் கிடைக்கும். சனி அங்கே இருக்கிறாரா, நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாய் அங்கே இவர் புதன் அங்கே இருக்கிறாரா, நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இந்த 6 கிரகங்கள் ரிஷபத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். ராகு கேது போன்ற கிரகங்கள் தான் அங்கே இருக்கக்கூடாது. சந்திரன் வந்து எப்போவுமே ஓப்பனாக, சந்திரன் வந்து உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துலாமில் தான் இருக்க போகிறாரு. ஏன்னா நீங்கள் பிறந்தது துலா ராசி இல்லையா? அப்போ பிறக்கும்போது உங்களுக்கு சந்திரன் எங்கே இருப்பார்? துலா ராசியில் இருப்பார். அப்போ இந்த 8 கிரகங்களில் ராகு கேது இருக்கக்கூடாது மெயினாக. ராகு கேதுவை தவிர மற்ற எந்த கிரகம் அந்த ரிஷப வீட்டில் இருந்தாலும் உங்களுடைய இந்த அட்டமத்து குருவை முடிவு பண்ண போகிறவங்க அந்த வீட்டில் இருக்க கிரகங்கள் தான். அதை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா இந்த அட்டமத்து குருவுடைய நெகட்டிவான பலன்களை நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. பொதுவாகவே அட்டமத்து குரு நெகட்டிவ் பலன்களை கொடுத்தாலும் உங்கள் ராசிநாதனுக்கு அவர் பகை என்பதால் அவர் மறைவது நன்மைதான், சரிங்களா? அங்கே எந்த கிரகமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது, சரிங்களா? வேற ஏதாவது கிரகங்கள் இருந்தாலுமே அது பாசிட்டிவாக தான் பலன் தருமே ஒழிய நெகட்டிவாக பலன் தராது சார். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லது தான் செய்ய போகுது சார். இப்போ சூரியன் அங்கே இருக்கிறார், வைகாசி மாதம் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சூரியன் மேலே குரு போகிறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கை கொடுக்கும், அந்தஸ்தை கொடுக்கும். ஒரு அரசியல் தொடர்போடு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம், ஏன்னா அரசாங்கத்தின் மூலமாக நல்ல ஒரு வருவாய் தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. சூரியன் என்கின்ற தந்தையை மகன் என்கின்ற குரு போய் அந்த இடத்துல உட்காரும் போது இந்த ராசிக்காரவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். ரொம்ப நல்ல பலன்கள் தான் சூரியன் அங்கே இருக்கும்போது கிடைக்கும். ஒரு உதாரணமாக அங்கே செவ்வாய் இருக்கிறார் அப்படின்னா சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் சுப அமைப்பில் இருக்கிறாருங்கும் போது இந்த குரு போய் அங்கே தொடும்போது சொத்துக்கள் மூலமாக வருமானம் வர்றதுங்கிறது, இப்போ ஒரு வயசாக ஒரு 40 வயசை தாண்டி ஒரு 40 வயசை தாண்டி இருக்கீங்க, உங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சனி திசை யோக திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு யோக திசையாக சனி திசை இருக்குது. ஒரு அப்போ உங்களுக்கு வந்து அந்த சனி திசை உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணமாக. அப்போ உங்களுக்கு யோகமான திசையாக தான் இருக்கும். துளாராசி துலா லக்னமாக இருந்து சனி பகவான் திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து சனி யோகாதிபதியாக தான் இருப்பார். அப்போ சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக அந்த சனி திசையில் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நேரத்தில் வந்து உங்களுக்கு செவ்வாய் போய் எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா ரிஷப வீட்டில் உங்கள் பிறந்தால ஜாதகத்தில் துளாராசி துலா லக்னமாக இருந்து 8ல் போய் செவ்வாய் உட்காந்துருக்காரு. எங்கே ரிஷபத்தில் உட்காந்துருக்காருன்னா அந்த இடத்துக்கு இப்போ குரு போகும்போது கண்டிப்பாக சொத்து வாங்குவீங்க சார், அதில் சந்தேகமே கிடையாது. 4ஆம் இடத்தை வேற குரு பார்த்துருவார், செவ்வாயோட கனெக்ட் ஆகி பார்ப்பார். பிறந்த கால ஜாதகத்தில் இருக்க செவ்வாயோட இந்த குரு போய் கனெக்ட் ஆகி 4ஆம் இடத்தை பார்ப்பார், சரிங்களா? அப்போ 4ஆம் இடம் சுபத்தன்மை அடையுது. செவ்வாயோட சேர்றது ஒரு ப்ளஸ். இல்லை சொத்துக்கள் வச்சிருக்கீங்களா, அதன் மூலமாக வருமானத்தை பெருக்கிக்கலாம், சரிங்களா? அல்லது சொத்துக்களை ரெனோவேட் பண்ணி உங்கள் வருமானத்தை பெருக்கிக்கலாம். ஏற்கனவே சொத்து இருக்குது, அதை நாங்கள் சும்மா வச்சுருக்கோம், இப்போ ரெனோவேட் பண்ணி ஏதாவது பண்ணலான் இருக்கோம்னா பண்ணலாம், சரிங்களா? சொத்துக்கள் மூலமாக வருமானம் வர்றது, புதுசாக சொத்து உருவாகிறதுங்கிற பாசிட்டிவான பலன்கள் தான். ஸோ சூரியன் மேலே செவ்வாய் மேலே போனால் பலன்கள் சிறப்பாக இருக்கும். புதன் அங்கே இருக்கிறார். புதன் வந்து உங்கள் ராசிநாதனுக்கு நட்பு. அப்போ அவர் அங்கே நட்பு வீட்டில் தான் இருக்கிறார். ரிஷபம் வந்து அவருக்கு நட்பு வீடு தான். அப்போ சுக்கிரனுக்கு புதன் நட்பாக இருக்கிறதுனால ரிஷபத்தில் புதன் இருக்கிறது சிறப்பு. அந்த இடத்துல போய் குரு உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ராசிநாதனுக்கு நட்பு, உங்கள் ராசிநாதனுக்கு யோகாதிபதி என்கின்ற அமைப்பில் அவரை கோச்சார குரு போய் கிராஸ் பண்ணும்போது புது விஷயம் கற்றுக்கிறதுங்கிறது மாணவ மணிகளுக்கு வந்து இந்த புதன் மேலே குரு போகிறது யோகத்தை தர்றதுங்கிறதுன்னு ஒரு பாசிட்டிவான பலன்கள் தான் இருக்குது. அதே நேரத்தில் இந்த புதன் மேலே குரு போகும்போது யோகங்கள் அதி அற்புதமாக உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் நீங்கள் புதன் திசையவே நீங்கள் சந்தித்து போய்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த திசை உங்களுக்கு யோகத்தை தரும், அதில் சந்தேகம் இல்லை, சரிங்களா? ஸோ புதன் மேலே குரு போகிறதும் சிறப்பு. இதுக்கடுத்து நம்ம சனியே அங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சனி மேலே இவர் குரு போகிறது எக்ஸலண்ட்டான அமைப்பு. அந்த ஒரு வருஷம் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதி அற்புதமான பலன்கள் தான். அந்த ஒரு வருட காலம் அந்த சனி மேலே குரு போகும்போது அதி அற்புத பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதனுக்கு சனி வந்து நல்லவர் இல்லையா, யோகாதிபதி இல்லையா?
தன்னோட வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கே வந்து சனி அவ்வளோ நல்லவர் இல்லை சார். ஏன்னா விரையாதிபதியாக வருவார். ஆனால் துலாமுக்கு வந்து யோகாதிபதியாக மட்டும்தான் வருவார். அந்த 12 ராசியிலேயே ரொம்ப ராஜயோகத்தை தர்றது துலாமுக்கு தான். ஏன்னா ரிஷபத்துக்கு கூட அவர் பாதகாதிபதி ஆயிடுவார், துலாமுக்கு யோகாதிபதியாக இருப்பார். அப்போ உங்கள் ராசியிலேயே வேற அவர் உச்சம் பெறுறாரு. அப்போ சனி முழுக்க முழுக்க நல்லவர் உங்களுக்கு. அப்போ அந்த சனி பகவான் வந்து இப்போ ரிஷபத்தில் இருக்கிறார், சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அங்கே குரு போகிறார் உங்கள் பிறந்தால ஜாதகத்துலனா தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக இது யோகத்தையும் நல்ல விஷயங்களையும் தான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இதில் வெளிநாட்டு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் போக போகிறீங்கன்னா கண்டிப்பாக போயிடுவீங்க. இந்த சனி மேலே குரு போகிற டயத்தில் உறுதியாக போயிடுவீங்க. உங்கள் ராசிக்கு 8ல் சனி இருக்கிறார் பிறந்த கால ஜாதகத்தில், அங்கே போய் குரு போகிறாருன்னா கண்டிப்பாக போயிடுவீங்க. சரிங்களா? இங்கே ராகு கேது இருக்கிறது மட்டும்தான் சார் மைனஸ். சரிங்களா? ராகு கேது இருக்கிறது மட்டும் உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகளை தரும். கேது அங்கே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் உருவாவது, சில சில பிரச்சனைகளை உருவாக்கும். ஏற்கனவே கடன் பிரச்சனைகள் இருக்கீங்கன்னா இப்போ புதுசாக கடன் பிரச்சனை அதிகமாக தான் ஆகுமே வெளியே கண்டிப்பாக குறையாது. அப்போ அந்த கேது அங்கே இருக்கிறது கடனை உருவாக்கி விட்டுரும். இப்போ குரு அங்கே போகிறாருன்னா கடனை உருவாக்கி விட்டுரும். சரிங்களா? ஆனால் அதுவே வந்து ஆன்மீக தொழிலில் இருக்கிறவங்க, ஒரு ஆன்மீக சன்மார்க்க சங்கத்தில் இருக்கிறவங்க, ஒரு ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு இந்த கேது மேலே குரு போகும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். சரிங்களா? ஆன்மீக தொழில்னா என்ன? இப்போ கோயிலுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கோயிலுக்கு பக்கத்தில் கோயிலுக்கு அருகாமையில் வந்து பூக்கடை வச்சுருக்காங்க, கோயிலுக்கு அருகாமையில் பூக்கடை வச்சிருக்காங்க, அல்லது கோயிலுக்குள்ளேயே நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேது மேலே குரு போகிறது யோகம். அந்த ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து நல்லது தான் பண்ணும். ராகு அங்கே இருக்கும்போது இந்த குரு போறார் அப்படின்னா அது சண்டால யோகம்னு ஆகி போகும். சரிங்களா? ராகு குரு சேர்க்கை அவ்வளோ நல்லது இல்லை. கேது குரு சேர்க்கையை கூட ஒரு பக்கம் கேல யோகம்னு சொல்லிடலாம். இந்த ராகு குரு சேர்க்கை வந்து அவ்வளோ நல்லது இல்லை. இப்போ இந்த ராகு மேலே குரு போகிறார் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் காத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். ராகுவோட காரக தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது நல்ல ஒரு விஷயங்களை உங்களுக்கு தேடி கொடுக்கும். அதனால் ராகு மீது குரு போகும்போது ராகுவின் காரகத்துவ தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் குழந்தை பிறக்கிறவங்களுக்கும் அது நல்லாயிருக்கும். மற்றபடி பொதுவாக ராகுவின் காரகத்துவ தொழில் பண்ணாமல் பொதுவாக இருக்கிற வியாபாரிகள் பொதுவான பலன் வந்து அந்த ராகு மேலே குரு போகும்போது கண்டிப்பாக நெகட்டிவ் பலன்களை தான் கொடுக்கும். புதுசாக முதலீடு பண்ணுறதுங்கிறது புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி உங்களை சிக்க வைக்கும். அதனால் புதுசாக முதலீடுகள் பண்ணிடாதீங்க. பிறந்தால ஜாதகத்தில் ரிஷபத்தில் ராகு இருக்கவங்க, துளாராசியில் பிறந்தவங்களுக்கு ரிஷபராசியில் பிறந்தால ஜாதகத்தில் ராகு இருக்கவங்க இந்த குரு அங்கே போகும்போது கவனமாக தான் இருக்கணும். இந்த நேரத்தில் வந்து சிக்கலையும் சிரமத்தையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். சரிங்களா? அல்லது கடன் பட்டிருக்கீங்கன்னா இப்போ மேலும் மேலும் வந்து நீங்கள் கடன் பட்டு தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ ராகு மேலே குரு போகிறது மைனஸு, கேது மேலே குரு போகிறது மைனஸ். இப்போ குருவே அங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இது ஜாதகருக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். சரிங்களா? குருவே அங்கே இருக்கிறாருன்னா ஜாதகருக்கு ஒரு பலத்தை கொடுக்கும், ஜாதகருக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ எக்ஸலண்ட்டான அமைப்பு. ஏன்னா பிறந்த கால குரு மேலே கோச்சார குரு போகிறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பான முறையில் இது யோகத்தை தான் செய்யும். ஏன்னா ராசிக்கு 2 12 பிறந்த கால ஜாதகத்திலையும் குரு பார்ப்பார், கோச்சார குருவும் அந்த இடத்த பார்க்குறாருங்கும் போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், அதே நேரத்தில் சுபகத்திரி யோகத்தில் ராசி வந்து அற்புதமாக செயல்பட ஆரம்பிச்சிடும். சுபகத்திரி யோகம்ங்கிறது ராசிக்கு முன்னாடி வீடு பின்னாடி விட்ட குரு பார்ப்பார், பிறந்த கால ஜாதகத்திலையும் பார்ப்பார், கோச்சாரப்படியும் பார்ப்பார். அப்போ அதி அற்புதமான நல்ல பலன்களை தரும். இப்போ இதில் வந்து ரிஷபராசியை செவ்வாய் பார்த்தாலும் ரிஷபராசியை சனி பார்த்தாலும் இந்த பலன் பொருந்தும். இப்போ நான் சனிக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, சனிக்கும் செவ்வாய்க்கும் சொன்ன பலன்கள் ரிஷபராசியை சனி பார்த்தாலும் அல்லது செவ்வாய் பார்த்தாலும் இந்த பலன் நடக்கும். அதே போல் ரிஷபராசிக்கு திரிகோண வீடுகளில் செவ்வாய் இருந்தாலும் ரிஷபராசிக்கு திரிகோண வீடுகளில், அதாவது ரிஷபராசிக்கு திரிகோண வீடுங்கிறது கன்னி, அப்புறம் வந்து இது ரிஷபராசிக்கு திரிகோண வீடுங்கிறது கன்னி மகரம். இந்த இடங்களில் வந்து உங்களுக்கு பிறந்தாள ஜாதகத்தில் சனி இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் நான் சொன்ன அந்த பலன்கள், அந்த சனி மேலே போகிறது செவ்வாய் மேலே போகிறதெல்லாம் எப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பலன்கள் அப்படியே நடக்கும் சார். சரிங்களா? ஸோ ஒரு பிறந்த கால ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் ரிஷபராசியில் இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த கோச்சாரப்படி பலன் சொல்லும் போது தான் அந்த பலன் தெள்ள தெளிவாக இருக்குங்கிறது ஆணித்தரமான என்னோட ஸ்டாம்ப்பு சார். சரிங்களா? ஸோ நாடி முறைப்படி உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும், அதே போல் இயற்கையாகவே குரு பெயர்ச்சி பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக பார்த்தாச்சு. மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் வருது, வாட்ஸ்அப் நம்பரும் இதுவே. ஜோதிட ஆலோசனைகளுக்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.